என் பேர் பாபு, நான் சென்னையிலேருந்து வரேன். இப்போ வந்து Pondicherry ஒரு வேலையாக போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு நான் போயிட்டுருக்கேன். போகும்போது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு வந்தேன். வந்துட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் சிக்கன் ரைஸும் சிக்கன் செஷ்வான் ரைஸும் அண்டு சிக்கன் லாலிபாப் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அது வந்து வந்தது. ஒரு வாய் எடுத்து சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா அதில் வந்து கரப்பாம்பூச்சி இருந்தது. உடனே அவங்கள கூப்பிட்டு வந்து இது மாதிரி வந்துட்டு இது இப்போ என்ன கச்சா கரப்பாம்பூச்சி இருக்குன்னு சொல்லி கேட்டோம். அவங்க எடுத்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு இல்லை கரப்பாம்பூச்சின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எடுத்துட்டு வேற ரைஸ் கொடுக்கறதுக்கு போனாங்க. எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு இது பண்ணோம்.
கரப்பான்பூச்சி இருந்ததுனால
இந்த இடம் வந்து திண்டிவனத்தில் இருக்க அண்ணாச்சி என்ற ஹோட்டல் இருக்கு.
ஹோட்டல் தரப்புல அந்த கரப்பான்பூச்சிக்கு என்ன சார் விளக்கம் கொடுத்தாங்க? ஹோட்டல் தரப்புல கரப்பான்பூச்சி இருந்ததுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க?
இல்லைங்க, தவறி போச்சு, தவறி போச்சு, கரப்பாம்பூச்சி இருக்கு, நான் வேற ரைஸ் மாற்றி கொடுக்குறேன்னாங்க.
ஆ சார், கொடுத்துட்டாங்களா? வரீங்க வேணான்ட்டா.
நாங்கள் வேணான்ட்டேன், சாப்பாடு எனக்கு வேணான்ட்டு கிளம்பிட்டோம்.
Okay okay sir.
எங்களுக்கு இனிமேல் அதை சாப்பிட்றதுக்கு விரும்பலை. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது, இன்னொருத்தருக்கும் அதே ப்ராப்ளம் வந்ததுனால நாங்கள் வந்துட்டு இது என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது பண்ணி எடுத்திருக்கோம்.